வணக்கம். மொரட்டுவை பல்கலைக்கழகத்தினுடைய பொறியியல் பீட தமிழ் மாணவர்கள் கல்வி பொதுத்தராதர உயர்தர மாணவர்களுக்காக வருடா வருடம் நடாத்துகின்ற முன்னோடி பரீட்சை Mora Exams 2024ஆம் ஆண்டுக்குரிய அட்மிஷன் ஃபார்ம் நிரப்புவதற்கான வழிகாட்டல் காணொளி இதுவாகும். இந்த அட்மிஷன் ஃபார்மை நிரப்ப தொடங்குறதுக்கு முதல் உங்களுக்கு ஒரு இமெயில் அட்ரஸ் தேவை. உங்களுடைய சொந்த இமெயில் அட்ரஸ் அல்லது பெற்றாரினுடைய இமெயில் அட்ரஸ் மூலம் நீங்க இந்த அட்மிஷன் ஃபார்மை நிரப்ப தொடங்கலாம். இமெயில் என்று கேட்கப்பட்ட இடத்துல உங்களோட இமெயில் அட்ரஸை பதிவு செய்வீங்க. பதிவு செய்த பிற்பாடு நெக்ஸ்ட்டை கொடுத்து அடுத்த பக்கத்துக்கு போவீங்க. பண வைப்பு சம்பந்தமான சில விதிமுறைகள் சொல்லப்பட்டிருக்கு. இந்த மொரா எக்ஸாம்ஸை எழுதுவதற்கு நீங்கள் அட்மிஷன் ஃபீஸ் ஒன்று செலுத்த வேண்டிய தேவை இருக்குது. அந்த ஃபீஸை செலுத்தி அதற்குரிய ரிசீட்டுடன் தான் நீங்கள் அட்மிஷன் ஃபார்மை நிரப்புறதை தொடரக்கூடிய மாதிரி இருக்கு. அந்த அட்மிஷன் ஃபீஸை இங்கு காட்டப்பட்ட இந்த ஒரே ஒரு கணக்கிலக்கத்துக்கு மட்டும்தான் நீங்க வைப்பு செய்ய முடியும். வேறு எந்த மூலங்கள்ல இருந்தும் உங்களுக்கு வார கணக்கு இலக்கங்களுக்கு நீங்க வைப்பு செய்ய முடியாது. ஆகவே இந்த ஒரே ஒரு கணக்கிலக்கம் தான் நீங்க பணத்தை வைப்பு செய்வதற்குரிய இலக்கம் என்றதை ஞாபகத்துல வச்சிருங்க. அந்த விஷயத்தை விளங்கி கொண்டா பிறகு உங்கள்ட்ட ரிசீட்டும் இருக்கு என்று சொன்னா நீங்க அடுத்த பக்கத்துக்கு தொடரலாம். அதுல என்ன மாதிரி இந்த எக்ஸாம் ஃபீஸ் செலுத்துறன்றது சொல்லி கிடக்கு. முதலாவது எக்ஸாம் ஃபீஸ் செலுத்தினதுக்கான ரிசீட் நீங்க வச்சிருக்க வேண்டியது அவசியம். அடுத்தது நீங்க ஆன்லைன் பேங்கிங் ஆப்ஸ் ஊடாகவோ அல்லது சிடிஎம் மிஷின் ஊடாகவோ அல்லது நேரடியாக வங்கியில சென்றோ எக்ஸாமுக்குரிய பணத்தை வைப்பு செய்ய முடியும். இதுல நீங்கள் சிடிஎம் மிஷின்ல வைப்பு செய்தாலே ஒழிய ஏனைய ரெண்டு வழிமுறைகள்லையும் உங்கள்கிட்ட ஒரு ரிசீட் கையளிக்கப்படும், டிஸ்கிரிப்ஷன் போடக்கூடிய மாதிரி. அப்ப அந்த இடத்துல நீங்கள் உங்களுடைய ஐசி நம்பர், தேசிய அடையாள அட்டை இலக்கம், மற்றது உங்களோட பெயர், இந்த ரெண்டையும் டிஸ்கிரிப்ஷன்ல மென்ஷன் பண்ணியிருக்க வேண்டும். அடுத்தது நீங்கள் கேட்கப்படுற இடத்துல நீங்க பண வைப்பு செய்ததை உறுதிப்படுத்துற ரிசீட்டை அப்லோட் பண்ண வேண்டி இருக்கு. நீங்க பண வைப்பு செய்ய முன்னுக்கு உங்களோட மாவட்டத்தில் இருக்கிற 25 மாவட்டத்திலையும் Mora Exams நடக்கும். அந்த உங்களோட மாவட்டத்தில் இருக்கிற எக்ஸாம் சென்டர்ஸை ஒருக்கா பார்த்து கொள்ளுங்க. சில சென்டர் ஆண் மாணவர்களுக்குரியதாகவும், சிலது பெண் மாணவிகளுக்குரியதாகவும், சில சென்டர்ஸ் இருபாலரும் எழுதக்கூடிய மாதிரியும் இருக்கு. ஆகவே அந்த சென்டர்ஸ் இருக்கிற இடம், அதுக்கு நீங்க போகக்கூடிய மாதிரி இருக்குமான்ற விஷயங்களை பார்த்து கொண்டு நீங்க பண வைப்பு செய்யணும். இந்த எக்ஸாம்ல வந்து உங்களுக்கு முதலே தெரியும் Z score கணிப்பிடப்படும். அதே மாதிரி உங்களுக்குரிய மாவட்ட ரீதியான தேசிய ரீதியான தரப்படுத்தல் ரேங்கிங்கும் இருக்கு. இப்ப நீங்க அந்த ரேங்கிங்ல வரணும்னு சொன்னா நீங்க எடுக்க வேண்டிய பாடங்கள் பிசிக்கல் சயின்ஸ், அதாவது கம்பைன்ட் மேத்தமெட்டிக்ஸ், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி.
பிசிக்கல் சயின்ஸ் ஸ்ட்ரீம் அல்லது biological science stream, biology, chemistry, physics, இந்த ரெண்டுல ஏதாவது ஒரு கம்பினேஷன் நீங்க எடுக்க தான் உங்களுக்கான ரேங்க் தரப்படும். நீங்கள் ஒரு கொமர்ஸ் ஆர்ட்ஸ் படிக்கிற மாணவராக இருந்து ஐசிடி எடுக்கிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஐசிடி மட்டும் எடுக்கிறதுக்கு 200 ரூபாய் கட்டினால் போதுமானது. ஆனால் நீங்கள் ஒரு பயாலஜிக்கல் சயின்ஸ் ஸ்ட்ரீமில் இருக்கிற அக்ரிகல்ச்சர் எடுக்கிற மாணவராக இருந்தால் அக்ரிகல்ச்சர் வந்து Mora Examsல நடக்கிற இல்லை. ஆனால் நீங்கள் ஏனைய ரெண்டு பாடங்களும் எடுத்தாலும் 600 ரூபா தான் நீங்கள் கட்ட வேண்டி இருக்கு. அடுத்த பரீட்சைக்கான அறிவுறுத்தல். நீங்கள் அப்ளை பண்ண ஏதாவது ஒரு எக்ஸாம் நீங்கள் எழுத இல்லைன்னா அதுக்கு பிறகு வர எக்ஸாம் நீங்கள் எழுத இயலாது. அதே மாதிரி எக்ஸாம் தொடங்கி அரை மணித்தியாலத்துக்கு பிறகு 30 நிமிஷத்துக்கு பிறகு நீங்கள் வருவீங்கன்னா பரீட்சை எழுதுறதுக்கு உங்களை அலோவ் பண்ண மாட்டினோம். அடுத்தது நீங்க எந்த பரீட்சை நிலையத்துல ரெஜிஸ்டர் பண்ணீங்களோ அந்த பரீட்சை நிலையத்துல மாத்திரம்தான் நீங்கள் பரீட்சைக்கு தோற்ற முடியும். வேற பரீட்சை நிலையங்கள்ல பரீட்சைக்கு தோற்ற முடியாது. அடுத்தது நீங்க பரீட்சைக்கு வரும்போது தேசிய அடையாள அட்டை கட்டாயம் கொண்டு வரணும். கைத்தொலைபேசியோ கல்குலேட்டரோ எந்த காரணம் கொண்டும் பயன்படுத்த முடியாது. அடுத்தது வினாத்தாள்களோடையே தேவையான அளவு விடைத்தாள்களும் வழங்கப்படும். மாணவர்கள் எந்த விதமான தாள்களையும் வெளியிலிருந்து கொண்டு வர வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்து நீங்க மேலே சொன்ன எல்லா விவரங்களையும் வாசித்து விளங்கி கொண்டீங்களான்றதையும், அடுத்தது நீங்க வங்கியில பணத்தை வைப்பிலிட்டீங்களான்றதையும் உறுதிப்படுத்துறதுக்கு உங்களுக்கு ஒரு குளம் தந்திருக்கு. அடுத்தது உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸை நிரப்புறதுக்குரிய படிவம். இந்த டீட்டெயில்ஸை வந்து நீங்க இங்கிலீஷ் பிளாக் லெட்டர்ஸ், அதாவது இங்கிலீஷ் கேபிட்டல் லெட்டர்ஸில் தான் நீங்க இந்த ஃபார்மை நிரப்ப வேணும். முதலாவது உங்களோட முழு பேர் கேட்டிருக்கு. அடுத்தது உங்களோட NIC number, தேசிய அடையாள அட்டை இலக்கம். அடுத்தது உங்களோட ஜெண்டர், நீங்க படிக்கிற பாடசாலை, நீங்க வசிக்கிற முகவரி, உங்களை தொடர்பு கொள்ளக்கூடிய தொலைபேசி இலக்கம். அடுத்தது உங்களோட இமெயில் அட்ரஸ். உங்களோட இமெயில் அட்ரஸுக்கு தான் உங்களோட இண்டெக்ஸ் நம்பர், இந்த பரீட்சைக்குரிய இண்டெக்ஸ் நம்பர் உங்களோட இமெயில் அட்ரஸுக்கு தான் அனுப்பி வைக்கப்பெறும். ஆகவே நீங்கள் கொடுக்குற இமெயில் அட்ரஸை கவனமாக பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்தது நீங்கள் மாவட்ட நிலை தரப்படுத்தலுக்காக கருத்தில் கொள்ளப்பட வேண்டிய மாவட்டத்தை இந்த இடத்துல கொடுத்து கொள்ளுவீங்க. அந்த மாவட்டத்துக்கு தான் உங்களோட ரேங்க் வரும். அடுத்த பேஜுக்கு போனீங்கன்னா நீங்கள் தெரிவு செய்கிற பாடங்களினுடைய காம்பினேஷன்ஸ் இதில் கிடக்கு. ஃபிசிக்கல் சயின்ஸ் தெரிவு செய்கிறீங்களா, பயாலஜிக்கல் சயின்ஸ் தெரிவு செய்கிறீங்களா, அல்லது மேத்ஸ், ஃபிசிக்ஸ், ஐசிடி தெரிவு எடுக்கிறீங்களா, அல்லது ஐசிடி மாத்திரம் எடுக்கிறீங்களான்றதை கொடுத்து கொள்ளுங்க. அடுத்தது நீங்கள் எந்த மீடியத்தில் இந்த பரீட்சையை எழுத இருக்கிறீங்க, இங்கிலீஷ் மீடியத்திலையா தமிழ் மீடியத்திலையா இந்த பரீட்சையை எழுத இருக்கிறீங்கள் என்றதையும் கொடுத்து கொள்ளுங்க. நீங்கள் வேறு ஏதாவது பாடங்களை வேறு மொழி மூலத்தில் எடுத்தால் அதையும் குறிப்பிட்டு கொள்ளுங்க. அடுத்து நீங்க எந்த மாவட்டத்தில் பரீட்சை எழுத இருக்கிறீங்கள்.
அந்த மாவட்டத்திலேயும் நிறைய சென்டர் இருக்கு. முதலே சொன்ன மாதிரி ஆண் மாணவர்கள் எழுதக்கூடியது, பெண் மாணவிகள் எழுதக்கூடியது, இருபாலரும் எழுதக்கூடிய சென்டர்ஸ் அல்லது உங்களுக்கு கிட்ட இருக்கக்கூடிய சென்டர்ஸ், அப்படி நீங்க பார்த்து தெரிவு செய்கிற சென்டரையும் அந்த இடத்துல போட்டுக்கொள்ளுங்க. அடுத்தது உங்களோட பேண்ட் ரிசீட்டை நீங்க அப்லோட் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் இந்த ஃபார்மை நீங்க சப்மிட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். இவ்வளவுதான் இந்த பரீட்சைக்குரிய அட்மிஷன் ஃபார்ம் நிரப்புவதற்கான வழிகாட்டல் காணொளி. நன்றி.